தமிழில் வெளிவந்த பல நல்ல திரைப்படங்கள் தோல்வி அடைந்திருக்கின்றன. இத்தனை சிறப்புகள் இருந்தும் இந்த படம் ஏன் தோல்வி அடைந்தது என்பது காலம் காலமாக கேட்கப்படும் கேள்வியாகவே இருந்து வருகிறது. இந்த வரிசையில் நடிகர் திலகம் sivajiganesan நடித்த சிவகாமியின் செல்வனும் இடம்பெறுகிறது. தோல்விக்கான காரணங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்தியில் வெளிவந்து பெரும் வெற்றி பெற்ற ஆராதனாவை ஐந்து வருடங்கள் கழித்து தமிழில் ரீமேக் செய்து வெளியிட்ட திரைப்படம்தான் sivagamiyinselvan. அப்போதெல்லாம் இந்தி திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் சக்கை போடு போட்டு வசூலை அள்ளும். ஆராதனாவும் தமிழ்நாட்டில் பெரும் வரவேற்பை பெற்றது. அற்புதமான கதையம்சம், நெஞ்சை கொள்ளை கொள்ளும் பாடல்கள், பின்னணி இசை, சிறந்த நடிப்பு, நேர்த்தியான இயக்கம் என்று aradhana ஒன்றில் கூட குறை வைக்கவில்லை. எல்லாமே நிறைவாக இருந்தது. சி வி ராஜேந்திரன் இயக்கிய sivagamiyinselvan பாடல்களும் செவிகளுக்கு இனிமையாகவே இருந்தது. எம் எஸ் விஸ்வநாதனின் பின்னணி இசை ஆராதனாவை காட்டிலும் ஒருபடி மேலே இருந்தது. sivajiganesan நடிப்பில் குறை வைப்பாரா? உலகத்தின் தலைசிறந்த நடிகர் மார்லன் பிராண்டாவையே மிரள வைத்தவர். வாணிஸ்ரீயும் நடிப்பில் வெளுத்து கட்டுவார். மூன்று முறை தென்னிந்திய Filmfare award, Nandi award, Tamil Nadu மாநில திரைப்பட விருதெல்லாம் பெற்றவர் வாணிஸ்ரீ. ஆனாலும் அசல் ஆராதனாவுக்கு முன்னால் நகல் sivagamiyinselvan தோற்றுப்போனது. aradhana ஹீரோ ராஜேஷ் கண்ணாவுக்கு அப்போது இருபத்தி ஏழு வயது. இளமை துள்ளலுடன் அனாயசமாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருப்பார். sivagamiyinselvan ஹீரோ sivaji கணேசனுக்கு அப்போது நாற்பத்தி ஒரு வயது. எந்த வயதிலும் நடிப்பில் பாத்திரத்துக்கேற்ப தன்னை மெருகேற்றிக் கொள்பவர் sivajiganesan. ஆனாலும் இயற்கையின் சதி ராஜேஷ் கண்ணாவின் இளமை துள்ளலுக்கு முன்னால் நடிப்பில் sivaji ஸ்கோர் செய்தது குறைவுதான். aradhana ஹீரோயின் ஷர்மிளா தாகூர் வாணிஸ்ரீயை விட நாலு வயது இளையவர். சிறந்த நடிப்புக்காக இரண்டு முறை தேசிய விருது பெற்றவர். பிலிம்பேர் விருதுகளும் அவருக்கு கிடைத்தன. இந்தி திரைப்படங்களும் அதன் காட்சி அமைப்புகளும் தமிழ்நாட்டு ரசிகர்களின் ரசனைக்கு நூற்றுக்கு நூறு பொருந்தக்கூடியது அல்ல. திருமணத்துக்கு முன்பே ஒரு மழை நாளில் நனைந்தபடியே ஒரு தனி அறையில் உணர்ச்சி வசப்பட்டு ராஜேஷ் கண்ணாவும் சர்மிளா தாகூரும் ஒன்று கூடும் அந்த சூழலும் ரூப்பு தேரா மஸ்தானா பாடலும் இன்று வரையிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிவகாமியின் செல்வனில் அதே சூழலில் sivaji யும் வாணிஸ்ரீயும் நெருக்கமாக நடித்ததும் எத்தனை அழகு கொட்டி கிடக்குது பாடலும் ரூப்பு தேரா மஸ்தானா அளவுக்கு வரவேற்பை பெறவில்லை. ஏனென்றால் திருமணத்துக்கு முன் அத்துமீறும் இளைஞன் பாத்திரம் sivaji க்கு அவ்வளவாக பொருந்தவில்லை. aradhana அளவுக்கு அந்த காட்சியில் இளமை ரசம் கொட்டவும் இல்லை. R D Burman, S D Burman இசையில் aradhana பாடல்களில் இளமை ததும்ப நடித்திருக்கும் ஷர்மிளா தாகூர் க்ளோஸ்அப் சீன்களில் ரசிகர்களை பைத்தியம் பிடிக்க வைத்து விடுவார். வாணிஸ்ரீ அப்படி எந்த கிறக்கத்தையும் ரசிகர்களுக்கு ஏற்படுத்தவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், sivaji தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த காலகட்டம் அது.
sivaji நடிக்கும் படத்தில் பிரேமுக்கு பிரேம் ரசிகர்கள் அவரை எதிர்பார்ப்பார்கள். Sivagamiyinselvan heroine oriented subject. சிவகாமியின் செல்வனில் முழுக்க முழுக்க வாணிஸ்ரீ தான். ஒரு நாற்பது நிமிடங்களுக்கு sivaji யை திரையில் பார்க்க முடியாது. ஆராதனாவை ஏற்கனவே பார்த்துவிட்ட தமிழ் ரசிகர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின் வந்த sivagamiyinselvan பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் aradhana கதையும் காட்சிகளும் ரசிகர்களின் மனதில் ஐந்து வருடங்களுக்கு பிறகும் நங்கூரமிட்டிருந்தன. அதனாலேயே நடிகர் திலகம் sivajiganesan, வாணிஸ்ரீ போன்ற நடிப்புலக ஜாம்பவான்கள் நடித்தும் sivagamiyinselvan தோல்வி கண்டது. இன்னொரு காரணம் aradhana படத்தின் டைட்டில் அந்த கதைக்கேற்ற அற்புதமான டைட்டிலாக அமைந்திருந்தது. sivagamiyinselvan டைட்டில் அப்படி இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் அனுதாபி sivajiganesan. காமராஜர் அரசியலில் பெரும் சரிவை சந்தித்த நேரத்தில் அவருடைய தாயார் சிவகாமியை பெருமைப்படுத்தும் விதத்தில் sivaji யை திருப்திப்படுத்துவதற்காக sivagamiyinselvan என்று டைட்டில் வைத்தார்கள். சிவகாமி பெற்றெடுத்த செல்வன் அல்லவோ, நாளை இந்த மண்ணை ஆளும் மன்னன் அல்லவோ என்று பாடலில் நைசாக அரசியலையும் புகுத்தினார்கள். மிகச்சிறந்த காதல் கதையில் sivaji க்காக இம்மியளவு அரசியலை புகுத்தியது அப்போதே விமர்சனத்துக்கு ஆளானது.
रूप तेरा मस्ताना, प्यार मेरा दीवाना।
எத்தனை அழகு கொட்டி கிடக்குது, எப்படி மனசை தட்டி பறிக்குது, எத்தனை.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.